எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான என்னோட சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். இன்னைக்கு நான் நம்ம செய்திக்கு பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நான் தினமும் இந்த மாதிரி வீடியோ பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பேசுகிறப்போ கடைசியாக உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்பேன். அது எல்லா விதமான கேள்வியும் கேட்பேன். உலகம், மார்க்கம், படிப்பு சம்மந்தப்பட்டது, எல்லா சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பல கேள்வியும் உங்ககிட்ட கேட்பேன். அந்த ஒவ்வொரு கேள்விக்கு நீங்கள் எனக்கு கமெண்ட் மூலமாக ரிப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து யார் ஒரு கேள்விக்கு அதிகமாக ரிப்ளை நிறைய பேர் பண்ணிடுவீங்க, ஒரு நூறு பேர் பண்ணுவீங்க, இரநூறு இரநூறு பேர் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா சீட்டு குலுக்கி போட்டு அவங்களுக்கு பரிசு கொடுக்கப்படும். இது எப்பண்டா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சேனல் இருக்குல்ல, இது ஆரம்பித்து ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறப்போ ஜூன் ஒன்பதில் தான் நம்முடைய சேனலை ஆரம்பித்தோம். இன்ஷா அல்லாஹ் அதே அந்த ஒன்பதாம் தேதி நாம் இப்போ சீட்டு குலுக்கி போட்டு அது மூலமாக யார் வர்றீங்களோ அவங்களுக்கு அந்த பரிசு கொடுக்கப்படும். நான் கொடுக்குற பரிசு உங்களுக்கும் மிக மிக பிடித்ததாக இருக்கும், எனக்கும் அது ரொம்ப ரொம்ப பிடித்த பரிசு. அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த கேள்விக்கு இலகுவான கேள்வி தான் முதல்ல கேட்பேன். அதனால் அந்த கேள்விக்கு நீங்கள் கமெண்ட் மூலமாக எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வந்து என்னென்னா நீங்கள் எழுதக்கூட வேணாம், கமெண்டில் உங்களுக்கு அந்த ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னா ஏன்னு மட்டும் போட்டீங்க போட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு முழுசுமே எழுத தெரியல அப்படின்னா ஏன்னு மட்டும் போடுங்க. நீ ஏன்னு போட்டிங்கன்னா நாங்கள் அந்த ஏயை ஃபுல்லாக நாங்களே பதிலாக நாங்கள் வச்சுக்கிறோம். அப்போ எங்கள் பதிலுக்கு உங்களுடைய எங்களுடைய கேள்விக்கு நீங்கள் அனுப்பின பதில் ஏ அப்படின்ற எங்களுக்கு ஒத்து போனால் நாங்கள் அதை வந்து எழுதி நாங்கள் வச்சுக்கிறோம், உங்களோட பேரை எழுதி வச்சுக்கிறோம். இதுதான் இன்னைக்கு முதல்ல நான் சொன்ன செய்தி. இன்ஷா அல்லாஹ் இறைவன் விருப்பம் இதுவாக இருந்தால் கண்டிப்பாக இறைவன் நடத்தி தருவான் என்று கூறி இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, ஆடை அணிந்திருந்தும் பெண் நிர்வாணமாக இருக்கிறாள். இதுதான் என்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடியே சொன்னாங்க அந்த விஷயத்தை. ஒரு காலம் இருக்கு, அந்த காலத்துக்கு காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆடைகளை அணிந்திருப்பாங்க, ஆனால் முழு நிர்வாணமாக காட்சி அளிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த விஷயம் நிறைய நடக்குது. அந்த விஷயத்தினால நிறைய பிரச்சனைகள் நடக்குது. அதை பற்றி நாம் இன்னைக்கு பேச போகிறோம்.
ஆஹ் இறைவன் திருமறையில் என்ன சொல்றான் தெரியுமா? ஆதத்தின் மக்களை உங்களை ஆடைகளை கொண்டு மறைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய அங்க அவயங்களை ஆடைகளை கொண்டு அழகாக மறைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தவர்களின் பார்வையில் நீங்கள் நிர்வாணமாக தெரியாதீர்கள். இதுதான் இறைவன் நமக்கு சொல்றான். இப்போ ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாரு? நம்முடைய தாய் தந்தையர். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இறைவன் என்ன சொல்லிருக்கான் பாருங்க, ஆதத்தின் மக்களை, யாரையும் குறிப்பிட்டு தனிப்பட்ட மாதிரி எதுவுமே இல்லை. ஒட்டுமொத்த உலகத்தோட மக்களும் யாரு? ஆதத்தின் சந்ததிகள். அதனால்தான் இறைவன் ஆதத்தின் மக்கள்னு சொல்றான். அதனாலதான் நாம எல்லாரையும் சகோதரர்களா ஏத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இறைவன் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, ஆதம் அலைஹிஸ் ஆதம் ஹவ்வா அவங்கள படுத்து சொர்க்கத்துல வச்சிருக்கான். அவங்களுக்கு சொர்க்கத்தோட ஆடைகளை உடுத்தியதான் அவங்கள இறைவன் வந்து படைச்சு வச்சிருக்கான். அப்போ சைத்தான் சதியால் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க, தூக்கி பூமியில் எறியப்படுறாங்க. அந்த சொர்க்கத்துடைய ஆடைகளை இறைவன் பறித்து விட்டான். அவங்க நிர்வாணமா இருக்காங்க. அந்த நிர்வாணத்தை அவங்க உணர்றாங்க. அந்த உணர்ந்த பின்னால என்ன பண்றாங்க, நம்மளை எதை கொண்டு மறைக்கிறது அப்படின்னு யோசனை பண்றாங்க. யோசனை பண்ணி ஒருவரோடு ஒருவர் அவங்க வந்து இணைஞ்சுக்கிறாங்க. அப்படி இணையும் போதுதான் இந்த சந்ததி உருவாயிருக்கு. அதுக்கப்புறம் யோசனை பண்றாங்க, ஆஹ் இதுவும் சரி வராது, அக்கா பொழுதோட ஆண் பெண் இணைஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன செய்யறாங்க, இலைத்தலைகளை கொண்டு அவங்க மறைச்சுக்கிட்டாங்க. இது இறைவன் நமக்கு குர்ஆன்ல சொல்ற ஒரு வசனம். இப்ப இந்த ஆடை விஷயத்தை இறைவன் அவ்வளவு வலியுறுத்தி சொல்றான். பெண்களே, ஆடைகளை கொண்டு உங்களை மறைத்துக் கொள்ளுங்கள், ஆடைகளை கொண்டு உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கன்னு ஒரு வசனம் சொல்லுவான். அது யாருக்காக அலங்கரிப்பு? கணவருக்காக மட்டும், மற்ற யாருக்காகவும் இல்லை, கணவருக்காக மட்டும் நாம ஆடைகளை கொண்டு அலங்கரிச்சுக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க நம்முடைய உடம்பை வந்து ஆடைகளை கொண்டு பாதுகாக்கணும். இதே இறைவன் குர்ஆன்ல சொல்றான், ஆடைகளை கொண்டு உங்க உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இப்போ எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம், அதை ராத்திரி என் காதுக்கும் செய்தி வந்தது. அது செய்தி சொன்னாங்க எனக்கு ஒருத்தர். அவங்க வந்து கேள்விப்பட்ட செய்தி, அவங்க ஊர்ல இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவங்க இந்த விஷயத்தை எனக்கு சொல்றாங்க. ஒரு தகப்பன் தன் பிள்ளையிடம் தகாத உறவு கொண்டு அந்த பெண் கர்ப்பமா இருக்கலாம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இப்ப விசாரிக்கிறப்போ, மக அணிந்திருந்த ஆடை தான் அவனுக்கு கவர்ச்சியா தெரிந்ததாம். அவனை கட்டுப்படுத்த முடியலையா. அப்புறம் தான் அவனுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருந்திருக்கு, ஒரே ஒரு பையன் இருந்திருக்கான். பிள்ளையை பார்த்து அந்த தாய் கேட்குறாங்க, ஏன் பிள்ளை இப்படி சோர்வா இருக்கா அப்படின்னு கேட்குறப்போ, இன்னைக்கு அந்த பெண் வந்து ஐந்து மாத கர்ப்பிணியா இருக்கலாம்.
அஸ்தோபிரெல்லாம் இந்த கொடுமையெல்லாம் ஏன் இப்படி நடக்குது? இதை கேட்குறப்ப எனக்கு என்ன தோணும் தெரியுமா? இந்த வானம் அப்படியே கீழே விழுந்துராதா? இந்த பூமி விரிஞ்சு நம்மளை விழுங்கிறாதா? அந்த கடல் அப்படியே பொங்கி நம்மளை உள்வாங்கிறாதா? காது கூசுதுமா அந்த செய்தியெல்லாம் கேட்க முடியலம்மா. அப்புறம் அவங்க இன்னொரு செய்தியை பழிய தூக்கி போட்டாங்க, நம்மளை குண்டை தூக்கி போட்டாங்க தெரியுமா? நீங்க இதுக்கே ஆச்சரியப்படுறீங்க. ஒரு பத்து வீட்டுக்கு தள்ளி ஒரு சம்பவம் இப்படி நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து சொல்றாங்க அவங்க. இதெல்லாம் கேட்குறப்போ இந்த குர்ஆன் வசனம் இறைவன் என்ன அழகாக சொல்லியுள்ளான். ஹராமாக்கப்பட்டவர்கள் யார், ஹலாலாக்கப்பட்டவர்கள் யார்? இதை வந்து எல்லாருமே கடைபிடிக்கலாமே. இந்த ஒரு மதத்தினர் மட்டும்தான் கடைபிடிக்கணும் இல்லையே, எல்லாரும் கடைபிடிக்கலாமே. ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கீங்க? நினைச்சாலே வந்து நம்மளுக்கு வந்து மனசே தாங்க மாட்டேங்குது. இது இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த தாப்பா என்ன சொல்லியிருக்காண்டா, ஏன் பிள்ளை தானே, அட நாசமா போனவனே ஓன் பிள்ளைனால தானே இப்ப பேச வேண்டியது இருக்கு, உன் ரத்தம்டா நாயே. எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ண உடையவனா இருந்திருப்பான். அந்த ஆடை நீ தான்டா உன் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்த அந்த கவர்ச்சியாவுடைய ஆடையை. அப்ப நீயே வாங்கி கொடுத்துட்டு நீயே அதை இழிவான செயல் செஞ்சுட்டியே. அப்ப இப்பேற்பட்ட நீ பெத்த பிள்ளையிடம் மனதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு தகப்பன் எப்படி வெளியில் மற்ற பெண்களிடம் நடந்திருப்பான்? யோசனை பண்ணி பாருங்க. அந்நிய பெண்களை என்ன பார்வை அவன் பார்த்திருப்பான்? நன்றாக யோசனை பண்ணி பாருங்க மக்களே. இப்ப இறைவன் சொன்னது பொய்யா? குர்ஆன் ஹதீஸ் பொய்யாகுமா? அந்நிய பெண்களை இச்சையுடன் நோக்காதீர்கள்னு சொன்னானே இறைவன், அது எந்த அளவுக்கு உண்மை? இந்த ஆடை எதுக்கு இறைவன் கொடுத்தான்? நம்ம அங்க அவயங்களை மறைக்கிறதுக்காகவே கொடுத்தான். இந்த பெண்கள் உடல் அமைப்பு இயற்கையிலேயே அப்படிதான் இறைவன் படைச்சிருக்கான். அது ஒரு காரணத்துக்காகத்தான் அவன் படைச்சான். அந்த அவன் காரணம் இல்லாம படைக்கையில் ஆண்டவன் ஆண்டவன் அற்ப கொசு கூட நான் காரணம் இல்லாமல் படைக்க மாட்டேன்னு சொன்ன ஆண்டவன் பெண்கள் இப்படித்தான் படைக்கணும், ஆண் இப்படித்தான் படைக்கணும் எல்லாமே அவன் கணக்கு பண்ணி தான் படைச்சிருக்கான். அப்ப இன்னைக்கு வந்து இந்த பெண்கள் வந்து பெண்களுடைய ஆடைகள் குறைப்புனால இவ்வளவு பிரச்சனை நடக்குதுண்டா. இதுக்கு முன்னாடியே இறைவன் சொல்லிட்டானே, கண்ணும் நாய் சல்லல்லாஹு சொல்லுவாங்க சொன்னாங்களே, ஒரு காலத்தை பெண்கள் நிர்வாணமா இருப்பாங்க ஆடை அணிந்துன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஷன் டிசைனு ஒரு சில நாய்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும், அவ்வளோ எனக்கு கோவம் வருது. கோடி கோடியாக ரூபா போட்டு ட்ரெஸ் போட்டுக்கிறாருங்க, ஆனால் எதை மறைக்கணுமோ அதை அவங்க அவளுக்கு மறைக்கல. ஏன் இந்த மாதிரி புத்தி போகுது? அதில் என்ன அழகு? தங்களை நிர்வாணப்படுத்தி கொள்றதால என்ன அழகு அங்கே கிடைக்குது? இதுல என்ன ஃபேஷன் இருக்கு? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எங்கள் ஊர் கிராமம்தான். இந்த கிராமத்துல ஒரு இன மக்கள் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம ஏரியாக்களில் வந்து வியாபாரம் செஞ்சுட்டு போவாங்க.
சின்ன வயசுக்கார புள்ள ஒரு ஒருத்தங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க கணவர் இறந்துட்டாங்களாம். அது வரைக்கும் அவங்க ஜாக்கெட் போட்டு தான் வந்தாங்க எங்கள் ஊருக்கு வியாபாரம் பண்ண வர்றப்போ. அப்போ ஜாக்கெட்டை கழட்டிட்டு கம்ப்ளீட்டாக அந்த சேலையை போட்டு உடம்பெல்லாம் சுற்றிட்டு வராங்க. இது நான் சின்ன பிள்ளையா இருக்கிற இது நடந்த ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். இன்றைக்கி அந்த சூழ்நிலை மாறி போயிடுச்சு. அப்போ அதோட நான் வந்து எங்கள் அம்மா கிட்டே கேட்குறேன், ஏன் இவ இந்த மாதிரி வராண்டா, வீட்டுக்காரர் இறந்து போயிட்டா அப்படின்னு. அந்த மக்கள் வந்து வீட்டுக்காரர் இறந்துட்டாலும் ஜாக்கெட் கழட்டிடுவாங்களாம். ஆனால் ஜாக்கெட்டை கழட்டிட்டு அந்த ஒரு சுங்குடி சேலை, ஒரு பட்டு சேலை மாதிரி, அது சுங்குடின்னு சொல்லுவாங்க, அந்த சேலையை அந்த அவங்களுடைய கோலத்தையே மாற்றிடுவாங்களாம். மாற்றிட்டு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு சின்ன அவங்களுடைய மூஞ்சியை தவிர எந்த உடம்புமே தெரியாது, கையை கூட மூடி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி போட்டு அழகாக முடிக்கிறாங்க. அந்த காட்சி இன்னும் கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. இப்போ இவங்களும் பெண்கள் தானே. அப்போ ஏன் இப்போ இந்த ஆடை விஷயத்துல ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க? இல்லை இந்த ஆடைனால உங்களுக்கு இவ்வளவு ஒரு இழிவு வந்து சேருது. அப்போ இந்த ஆடையை பெண்கள் வந்து எந்த அளவுக்கு உதாசீனப்படுத்தணும்? எது நாகரிகம், எது முன்னேற்றம், எது விடுதலை? இந்த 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 கேடுகட்ட ஒரு செயலா? அதனால பெண்களை நீங்க முதல்ல திருந்துங்க. ஆண்களை உங்க வீட்டு பெண்களையும் பிள்ளைகளா பாருங்க, உங்க ரத்த ரத்தம்னு பாருங்க. சகோதரர்களை அது உங்க கூட பிறந்த தொப்புள் கொடி உறவு. நிறைய விஷயங்கள் ஒரு காது கூசுது, சொல்ல நாவு கூசுது. இதுக்கு முன்னால நாங்கள் இப்படி கேள்விப்பட்டதே கிடையாது. என்னுடைய வயசுக்கு இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நடக்கிற விஷயங்கள் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடக்கவே இல்லை, ஐம்பது வருஷம் முன்னாடி நடக்கவே இல்லை. அந்த காலத்துல மக்கள் வந்து ஏதோ ஒரு காலகட்டத்துக்காக முன்னேறிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இது ஒரு முன்னேற்றம்னு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால சொல்றேன், தயவு செஞ்சு மக்கள்களை, பெண்களை, ஆடைகளை முழுசாக கவர் பண்ண மாதிரி ஃபுல்லாக போடுங்க. அடுத்த ஆண்களுக்கு இச்சை தூண்டக்கூடிய அளவு ட்ரெஸ்ஸு போடாதீங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. எந்த வீட்டிலும் எந்த நாட்டிலும் எந்த இடத்திலும் பிரச்சனை வரவே வராது என்று கூறி எனது இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து கேள்வி கேட்க போகிறேன். சூரத்துல் ஃபாத்திஹா, இது வந்து நம்ம குர்ஆனில் உள்ள ஒரு முதல் சூறாவை நம்ம எடுத்து ஓதுவோம். அல் ஃபாத்திஹா தமிழில் அதுக்கு தோற்றுவாயின்னு சொல்லுவோம். இதில் மொத்தம் எத்தனை வசனம் இருக்குது? இதுதான் இன்றைய கேள்வி. சூரத்துல் ஃபாத்திஹாவில், அதாவது நம்ம நம்ம பழக்கத்துக்கு வந்துடுவோம். அல்ஹம்து சூறாவில் எத்தனை வசனங்கள் இருக்குது? இதை நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கு உண்டான பதிலை வந்து நீங்கள் சொல்கிற பதிலை நான் ஏற்றுக்கிறேன். அதாவது நீங்களால் எழுத தெரியாட்டா ஏன்னு மட்டும் போடுங்க. அதாவது நான் போடுற அந்த ப அந்த அந்த கேள்வி சொல்கிறப்ப நான் என்ன இதில் வச்சுருக்கேன், ஏயா பியான்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ இன்றைக்கி நான் ஏழுலேருந்து ஆரம்பிக்கிறேன். நீங்கள் சொல்கிற அந்த ஆன்சரை பதிலை நீங்கள் ஏண்டு க போட்டுருங்க. நான் சரியாக இருந்துச்சு நீங்கள் சொன்னது அப்படின்டா நான் டிக் பண்ணிக்கிறேன். சரியா? இதுதான் இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.